வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு டேட்டா சென்டர் நிறுவனத்தில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷிஃப்ட், அதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட், ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. மார்னிங் ஷிஃப்ட்டோட டைமிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். நைட் ஷிஃப்ட்டோட டைமிங் நைட் 8 மணிலேருந்து காலையில் 4 மணி வரைக்கும் ஷிஃப்ட்டோட டைமிங் இருக்கும். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வயது வரம்பு 19 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எடுக்கிறாங்க. ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் அம்பத்தூரில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 15,000 ரூபாயிலிருந்து 20,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். கல்வி தொகுதி 6th, 8th, 10th, 12th, ITI, diploma and Any degree படித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே கற்றுக் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஹெல்ப்பர் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் அம்பத்தூர் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.